அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபமாக நம்ம பார்த்துட்ருக்கோம், ஒரு ஒரு வாரமாகவே தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் சார்பாக ஒரு கல்வி உதவித்தொகை திட்டத்தை பற்றி அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி அதை நல்லா புரிஞ்சிருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரர் வரலாற்று ஆய்வாளர் சனவாஸ் கான் என்ற பாபு அவர்களிடத்துல ஒரு சில கேள்விகளும் அதுக்கான ஒரு நிகழ்வும் நடத்தலான் இருக்கோம். அதை பற்றி சில கேள்விகளை அண்ணன் இடத்துல கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வாலைஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போது தமிழ்நாடு வக்ஃபு வாரிய சார்பாக வந்து இரண்டு கோடி ரூபாய்க்கு மேலே உள்ள அந்த தொகையை கொண்டு திட்டத்தை கொண்டு இளங்கலை முதுகலை, அதாவது PG UG படிக்கிறவங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்கறதாகவும் ஸ்காலர்ஷிப்பாக கொடுக்கறதா அறிவிச்சிருக்கிறாங்க.
திட்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ திடீர்னு இந்த அறிவிச்சிருக்கிற அறிவிப்பு எது சம்மந்தமாக, யாருக்கு, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஆ ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது இந்த திட்டம் வந்து ஒரு அற்புதமான திட்டம். வக்பு வாரியம் பல திட்டங்களை வந்து அறிவிக்குது, மக்கள்கிட்டையும் சென்றடையுது. அதை வந்து யாராவது ஒருத்தர் முன்ன நின்று செய்யும்போது அது கரெக்டாக வந்து வக்பு வாரியத்துக்கு போய் சேரும். அது எந்த திட்டமாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதாவது இது வந்து நம்ம மக்களுக்கான அற்புதமான திட்டம். இந்த சூழ்நிலையில் வந்து இந்த திட்டம் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ரோக்ராம் இது திட்டம். இது வந்து யூஜி PG இளங்கலை மற்றும் மேல் படிப்பு பட்டப்படிப்பு இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகுது. இப்போ டுவெல்த்து முடிச்சிருப்பாங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு இப்போ தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்களும் இதில் அப்ளிகபிள். அந்த காலம் வரும்போது அந்த காலத்தில் வந்து ஃபர்ஸ்ட் இயர் அப்படின்னா இப்போ காலேஜில் கவுன்சிலிங் கூட இருப்பாங்க. கவுன்சிலிங் நம்ம கொடுக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது இவங்களுக்கு உண்டானது மெயினாக கேட்குறது வந்து பெருசாக ஒன்றும் பெரிய ஆவணங்கள்லாம் ஒன்றும் கேட்கல. ஆதார் கேட்குறாங்க, ஜெராக்ஸு. அதே மாதிரி அவங்க டுவெல்த்து படிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டுவெல்த்து படிச்சதுக்கு உண்டான டிசி ஜெராக்ஸ். நம்ம பிசிஎம் அப்படி தான் நம்மளுடைய பேர்லேயே தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் பிசிஎம் சர்டிஃபிகேட் ஒன்று நம்ம வைக்கலாம். அடுத்ததுல தெளிவாக கேட்டுக்கிறது வருமான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. வருமான சான்றிதழ் இருக்கவங்க அப்டேட் பண்ணுங்க. இல்லைன்ற பட்சத்தில் வருமான சான்றிதழ் இல்லைனாலும் பரவாயில்ல, அதில் அப்ளை பண்ணலாம். இது வந்து நாம் வந்து நேரடியாக வந்து முதன்மை செயல் அலுவலர் தமிழ்நாடு வக்பு வாரியம் சென்னை இவருக்கு தான் நம்ம அனுப்பணும். இது வந்து இந்த நம்மளுடைய மதரசா சார்பாகவே இங்கே வந்து ப்ரோக்ராம் வந்து வியாழக்கிழமை வர வியாழக்கிழமை அஞ்சாம் தேதி வந்து ஒரு டென் தேர்ட்டி சுமார் அந்த டைமுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணலான்னு இருக்கோம். அந்த ப்ரோக்ராமில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாம் கலந்து கொண்டு இதை வந்து த தக்க முறையில் நம்ம பயன்படுத்தி நம்ம சமுதாயத்துக்கு வந்து அவசியமாக இப்போ தேவைகள் இருக்குது, ஃபீஸ் கட்டுற தேவைகள்லாம் இருக்கும். இது வரதுக்கு நம்ம கொஞ்சம் ஒரு ஆறு மாதமோ ஒரு எட்டு மாதமோ ஆனாலும் அடுத்த செமஸ்டருக்காவது இது பக்கா யூஸ் ஆகும். இல்லைன்னா நெக்ஸ்ட் இயருக்காவது நம்ம வந்து அந்த வரப்பணத்தை வந்து நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணலாம்.
அடுத்து இதில் ஒரு கேள்வி என்னென்னா, இப்போது அதில் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணிட்டாங்க, யூஜியோ பிஜியோ ஜாயின் பண்ணி இப்போது கரண்ட்டில் ஃபஸ்ட் இயராக இருப்பாங்க, எக்ஸாமினேஷன் எழுதியிருப்பாங்க, கரஸில் இருந்தால் எழுத போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ஹஜரத். ஆமாம், ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ இவங்க இதை எப்படி அட்டன் பண்ணுறது?
அதாவது ஹஜரத், யூஜி அப்படின்னா தான் ஃபஸ்ட் இயருக்கு வந்து நம்ம வந்து அங்கே கவுன்சிலுக்கு இதனால நம்ம எதுவும் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்க முடியாது, இல்லை செமஸ்டர் சர்டிஃபிகேட் எதுவுமே நம்ம வாங்க முடியாது. அதே ஃபஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் தேர்ட் இயர்னும் போது கண்டிப்பாக காலேஜில் வாங்கிக்கலாம். போனஃபைட் சர்டிஃபிகேட்டும் போனஃபைடு சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம். சேம் டைம் வந்து அங்கே காலேஜில் அவங்களுக்கு உண்டான செமஸ்டர் எழுதின மார்க் ஷீட் வரும், அது வாங்கிக்கலாம். அது PG இருந்தாங்கன்னா கம்பல்சரி அவங்க UG உண்டான எல்லா சர்டிஃபிகேட்ஸும் வச்சுருப்பாங்க. அதை நம்ம அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட்னா இது வந்து டைரெக்டாக வந்து நம்ம வந்து ஆஃப்லைனில் தான் நம்ம தரோம். இது வந்து பத்து ஆறுக்குள்ளே டேட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அஞ்சாந்தேதி வந்தீங்கன்னா அந்த கரெக்டாக ஃபில் பண்ணி நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அனுப்பிச்சிடலாம். அது வந்து நம்ம எக்ஸ்டென்ஷன் தருவாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாம். இந்த வியாழக்கிழமை வர சகோதரர்கள் வந்து வரும்போதே ஒரு ஆதாரு, ஒரு ஃபோட்டோ, அவங்க கேட்டுக்கிற ஃபார்மாலிட்டிஸ் நம்ம அது வந்து சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அந்த டிசி டுவெல்த்து டிசி இல்லை காலேஜ் படிச்சிருந்தாங்கன்னா அந்த மார்க் ஷீட்டு இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அன்றைக்கி எல்லாமே மேக்ஸிமம் ஃபில் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி ஈவினிங்கே நம்ம போஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணலாம்.
இன்ஷால்லா. இப்போ
மண்டே வந்து காலையில் அங்கே போய் கிடச்சிரும்.
இப்போ பண பன்னெண்டாவது டுவெல்த்து முடிச்சிட்டாங்க, ரிசல்ட்டு வந்துருச்சு, அநேகமாக மார்க் ஷீட்டும் வந்திருக்கும் கையில்.
ஆமாம், ஓகே, கண்டிப்பாக. ஆமாம்
இப்போ இவங்க வந்து காலேஜினுடைய அட்மிஷன் வந்து அனௌன்ஸ் பண்ண பின்னால் தான் கொடுப்பாங்க. இப்போ வெயிட்டிங்லேயே இருப்பாங்க நீங்கள் சொன்ன மாதிரி கவுன்சிலிங்.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
அப்போ அந்த கவுன்சிலிங் போனஃபை கேட்குறது அந்த பர்டிகுலராக அவங்க வந்து அட்மிஷன் போட்டிருக்கிற காலேஜிலேருந்து வாங்கி கொடுக்கணுமா, இல்லை எங்கேருந்து வாங்கி கொடுக்கணும்?
ஆமாம், அதாவது இப்போ வந்து செகண்ட் இயர் போனவங்களுக்கு செமஸ்டருடைய சர்டிஃபிகேட் இருக்கும்.
சரி
செகண்ட் செமஸ்டர் இருக்காது, ஃபர்ஸ்ட் செமஸ்டர் இருக்கும், அதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
சரி.
இல்லை செகண்ட் செமஸ்டர் இல்லை, இப்போ தான் இன்னும் வரல, ஃபர்ஸ்ட் செமஸ்டர் இன்னும் வரல அப்படின்னா போனஃபைட் சர்டிஃபிகேட் நம்ம அப்ளை பண்ணலாம். இங்கே படிக்கிறாங்கன்றதுக்கு ஆக்சுவலாக அவங்க டுவெல்த்துனுடைய சர்டிஃபிகேட் அங்கே ப்ரெசென்ட்டாக நம்ம வந்து கொடுத்துட்றோம் கொடுத்துறோம். இப்போ புதுசாக இருக்கிறவங்க கவுன்சிலிங் கவுன்சிலிங்னா கவுன்சிலிங் போட்டிருப்போம் இல்லையா, அந்த சர்டிஃபிகேட் இருக்கும், அந்த சர்டிஃபிகேட் நம்ம பின் பண்ணிக்கலாம். அதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பார்த்துக்கிறாங்க. ஆஃப்லைனில் இருக்கிறது வந்து ஆஃபீஸர்ஸ் தான், நம்ம வக்பா இருக்கிற ஆஃபீஸர்ஸ் தான் பார்க்குறாங்க. மேக்ஸிமம் வந்து பர்ஃபெக்டாகவே இது நடக்கும். அதனால தான் இந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு மக்களுக்கு தேவையான திட்டம்னால இதை நல்லா அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய வக்பு வாரிய தலைவர் சேர்மன் அவருக்கு நம்ம வந்து நன்றி தெரிவிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய சிஇஓ அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். நவாஸ் கனி சாருக்கும் தரேஷ் அஹமது சாருக்கும் நம்ம நன்றி தெரிவிக்கிறோம்.
இதில் இன்னொரு விஷயம், இப்போ வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு ஒருத்தர் பார்க்குறாரு, இது வரைக்கும் அவருக்கு எண்ணம் இல்லை, இது வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணல. ஆனால் இப்போது சரி இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கி நம்ம படிக்கலாம் அப்படின்னு தொடர்றாருன்னா அப்போ அவர் வந்து கவுன்சிலிங்க்கு போட்டிருக்க மாட்டார் அட்மிஷன்.
கண்டிப்பாக
இப்போ அவருக்கு எப்படி இதில் நம்ம வழிவகுக்கும்?
அதாவது கவுன்சிலிங்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் காலேஜஸ் தான் முடிஞ்சிருக்கு, ப்ரைவேட் காலேஜஸ்லாம் வந்து இன்னும் இருக்குது. வாய்ப்புகள் இருக்கிறவங்க முன்னாடியே பேமெண்ட் அங்கே கட்டிட்டாங்க அப்படின்னா இது வரும்போது நெக்ஸ்ட் இயர் சப்போர்ட்டிவாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிடும். அதாவது இந்த திட்டத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்துன்றவங்க நம்மளை மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ இது ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க, யூட்டிலைஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க.
ம்
இது வந்து எப்படி போகலாம் அப்படின்றது அவங்கவுங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கிறதுனால இப்போ அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க, என்ன பண்ணலாம், ஒரு ஐடியா பண்ணலாம், இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா நினச்சிட்டு இருப்பாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு சென்டர் சொல்லி வரணும்னு சொல்லும்போது முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் வருவாங்க, இல்லைன்னா அந்த கண்டிப்பாக அந்த குழந்தைங்க வந்துருவாங்க.
ம் சரி.
இது வந்து நமக்கான திட்டம், இது நாம தான் பயன்படுத்தணும். அவங்க ரெண்டரை கோடின்னு சொல்லியிருக்கிறது ஒரு வார்த்தைக்கு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக வந்து எத்தனை அப்ளிகேஷன் கொடுத்தாலும் செய்யறதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்டிருக்கோம், அதுக்கு உண்டான தகவல் அவங்க தெளிவான தகவல் கொடுத்தாங்க. அதனால் நம்ம எல்லாருமே இதை அப்ளை பண்ணணும். நம்ம ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வாய்ப்பு, நல்ல பெரிய வாய்ப்பு. இதை நம்ம எல்லாரும் பயனுள்ளதாக பயன்படுத்திக்கிட்டா இன்ஷால்லா இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், அது அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளோ நேரம் நம்முடைய நேரத்தை வந்து கண்ணியத்துக்குரிய அண்ணன் அவர்கள் வந்து கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர் சொன்ன மாதிரி இந்த வக்ஃபு வாரிய தலைவர் அவர்களுக்கும் அதே போல் தமிழக அரசுக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நன்றிகளையும் அதே போல் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இது சம்மந்தமாக இது எப்படி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு சில தெரியாமல் இருப்பீங்க. சேலம் மாவட்டத்தில் உள்ள இந்த கேண்டிடேட் இதில் சேரக்கூடிய இந்த உதவித்தொகையை பெறணும் விரும்புகிறவங்க இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஐந்தாம் தேதி சேலம் முகமதுபுரா அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளா மாசான்னு சொல்லுவாங்க, அதே போல் ஹாதியா கேரளா முஸ்லீம் அசோசியேஷன் கீழ் இயங்கும் ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியில் இதற்கான ஒரு சிறப்பு முகாம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக இன்ஷா அல்லாஹ் ஒன் காலை ஒன்பதரை மணி முதல் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும், பன்னெண்டு மணி வரை இன்ஷா அல்லாஹ். இந்த வாய்ப்பை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அவசியம் பயன்படுத்திங்க. இங்கே உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அப்ளிகேஷன் ஃபார்ம் வழங்கப்படும். அதுபோல் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி என்னெல்லாம் ப்ரூஃப் கொண்டு வர சொன்னாங்களோ கொண்டு வந்தால் அதை ஃபில்லப் பண்ணி அதை இன்ஷா அல்லாஹ் அனுப்பக்கூடிய பொறுப்பை இன்ஷா அல்லாஹ் நம்ம எடுத்து செய்ய இருக்கிறோம். அதனால் எல்லாரும் பயன்பெறுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும். குறிப்பாக நம்ம Sunnath Jamath Media வுக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம். ஏன்னா இந்த தகவி தகவலை மீடியா வழியாக வேகமாக சொல்ல முடியும் என்பதால் கண்ணியத்துக்குரிய ஜியாவுதீன் தாவூத் ஹஸ்ரத் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ்.